ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஓம் கம் கணபதையே நம. ஓம் சாம் சௌம் சரவணபவாய நம. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் நவநீத குருக்கள் பேசுகிறேன். வருகின்ற இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையன்று விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், விநாயகர் என்றாலே தனக்கு முன்னால் நாயகன் யாருமே இல்லாதவன் தான் விநாயகன். உலகத்திற்கே முதல் கடவுள் அவர்தான். ஆதி பூஜ்யாய தேவாய தந்தமோதகதாரிணே வல்லபா பிராணகாந்தாய ஸ்ரீ கணேசாய மங்களம் என்று சொல்வார்கள் அவரை. இந்த உலகத்திற்கே முதற் கடவுள் அவராகத்தான் இருக்கின்றார். ஆதி பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய முதல் பிள்ளையாக அவதரித்தவர் இந்த விநாயகர். இந்த ஆவணி சதுர்த்தியிலே அவருடைய பிறந்த தினமாக, பிறந்த ஒரு அற்புதமான ஒரு தினமாக நாம் எல்லாரும் கொண்டாடுகிறோம். விநாயகர் எல்லோ ஒருத்தருக்கும் பிறந்த நாள் சிறப்பாக கொண்டாடுறோம். விநாயகருக்கு பிறந்த நாள்னா இன்னும் சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். என்றால் உலகத்திற்கே முதற் கடவுளாக இருக்கக்கூடியவன், இந்த பிரபஞ்சத்தை எல்லாம் தன்னுடைய பார்வையிலே கட்டி காப்பவர். அப்படிப்பட்ட இந்த விநாயகர் பெருமானுடைய பெருமைகளையும் அவருடைய அனுகிரகத்தையும் நாம் பெற வேண்டும். விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் எல்லோருமே சிறந்து விளங்குவார்கள். அவர்களுக்கு எந்த தடையுமே வராது. பொதுவாக ஒரு தடை என்று சொன்னால், ஒரு காரியம் ஆரம்பிக்கிற போது தடை இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா விநாயகரை வேண்டிக் கொண்டு தான் ஆரம்பிக்க வேண்டும். ஒரு பிள்ளையார் சுழி போட்டு ஆரம்பிடா அப்படிம்பாங்க. எது எழுதுவதாக இருந்தாலும் பிள்ளையார் சுழியை போட்டு ஆரம்பி அப்படின்னு. விநாயகருக்கு அந்த பிள்ளையார் சுழி போட்டவுடனே பிள்ளையார் வந்து அங்கே அமர்ந்து கொண்டு நாம் செய்கின்ற செயல்கள், நாம் எழுதுகின்ற எது எதுவாக இருந்தாலும் அதை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார், நல்லபடியாக செய்து முடிப்பார். தனக்கு மேலே உருவனடா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, நமக்கு மேலே ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். ஏன்னா ஒருத்தர் இல்லாமல் நம்ம இந்த உலகத்தில் பிறக்க முடியாது. நம்மளாக பிறக்கிறதுக்கு நம்ம பெரிய தெய்வ சக்தி கிடையாது. அதனால் நம்மளை இங்கே கொண்டு வந்தவர் நமக்காக பாதுகாப்பாக இருப்பார் அப்படின்னு ஒரே நம்பிக்கையோடு இந்த விநாயகர் வழிபாடு மிகச்சிறந்தது. சர்வ விக்னஹரம் தெய்வம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் அந்தேகம் கணநாயகம். எல்லா விக்னங்களையும் போக்க வல்லவர் வினை விநாயகர் என்று சொல்வார்கள். அப்போ அது அப்படிப்பட்ட அந்த விநாயகருக்கு உகந்த இந்த விநாயகர் சதுர்த்தியில் நம்ம எப்படி வழிபடணும், இந்த வருஷம் என்ன சிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு வரல, இப்போ தான் வரீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாருக்குமே கிடைக்கட்டும். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்பூபலசாரபட்சிதம் உமாசுதம் சோகவிநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம்.
எத்தனையோ புலவர்கள், எத்தனையோ கவிஞர்கள் இந்த புராண இதிகாசங்கள்லையும் எடுத்துட்டாலும் சரி, விநாயகரை துதிக்காமல் எந்த புராணமும் இருக்காது, எந்த காவியமும் இருக்காது. அப்படிப்பட்ட அந்த விநாயகர் காப்புன்னு சொல்லி அந்த விநாயகரை காப்பு பாடிட்டு தான் மற்ற தெய்வங்களை பாடுவார்கள். அப்படிப்பட்ட அந்த சிறப்பு வாய்ந்த அந்த விநாயகருடைய சதுர்த்தி வருகின்ற இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை என்று வருகிறது. அன்றைக்கு நம்ம எப்படிலாம் சிறப்பாக கொண்டாடலாம் விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வருஷம் புதன்கிழமை வர்றதுனால அது ஒரு சிறப்பு. கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். விநாயகர் வந்து புதன் வடிவத்திலே கூட நமக்கு காட்சி அளிப்பார். ஏன்னா எல்லா வடிவமும் அவர் தான். அதனால் அவருக்கு வந்து ஒரு பச்சை பட்டு சாற்றி, அதாவது ஒரு விசேஷமாக சொல்கிறப்பனா வில்வோதகம் என்று சொல்லக்கூடிய அந்த வில்வத்தை தண்ணியில் முத நாளே போட்டு வச்சு அதில் ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் போட்டு அந்த வில்வோதகம், வில்வோதகம்னா வில்வ தண்ணீர்னு அர்த்தம். அதை அவருக்கு அபிஷேகம் பண்ணுறது. ஏன்னா பச்சையாக இருக்குல்ல வில்வம், அதை எடுத்து விநாயகருக்கு அன்னைக்கு சதுர்த்தி அன்று உங்கள் வீட்டில் உள்ள விநாயகர் விக்கிரகத்துக்கு அபிஷேகம் பண்ணலாம். பால், தேன், தயிர் இது போன்ற விசேஷங்கள் எல்லாம், விசேஷமான பொருட்களை எல்லாம் விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி அவருடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு பச்சை வஸ்திரம், அதாவது பச்சையில் இருக்கக்கூடிய வேட்டி துண்டு இல்லை சின்ன துண்டு கும்பப்பட்டு மாதிரி இருக்கும், அதெல்லாம் வாங்கி சாத்தலாம். சாத்தி அருகம்புல், பச்சையாக இருக்கக்கூடிய அருகம்புல் சாத்துறது இன்றைக்கி ரொம்ப விசேஷம். அருகம்புல் வந்து தூர்வா வில்வப்பிரியாய நமகான்னு சொல்லியிருக்க விநாயகருக்கு. அதாவது அருகம்புல் மேலே ரொம்ப பிரியமாக உள்ளவரான். எது எளிதாக கிடைக்கக்கூடியதோ அதை பிரியமாக ஏற்றுக்கொள்வது மிகப்பெரிய மன மனப்பக்குவம், அதை ஏற்றுக்கொள்கிறார். அதனால் அந்த தூர்வா வில்வப்பிரியான்னு சொல்லக்கூடிய அந்த அருகம்புல் அவருக்கு சாத்தி. அப்புறம் எருக்கம்பூ, அதுவும் ஈஸியாக கிடைக்கக்கூடியதான். எருக்கம்பு எப்போவுமே இருக்கும், வெய்ய காலத்துலேயும் சரி மழை காலத்துலேயும் சரி அது பட்டு போகாது. ஏன்னா தண்ணியெல்லாம் உறிஞ்சி வச்சுட்டு அந்த கொடுக்கும் அந்த எருக்கம்பு. அந்த எருக்கம்பு மாலையாக கட்டலாம், எருக்கம்பூவால் அர்ச்சனை பண்ணலாம் விசேஷமாக. அப்புறம் கொழக்கட்டை மோதகம் என்று சொல்வார்கள். அது பூரண பலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விநாயகர் என்பதனால அந்த பூரணத்தை வச்சு விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணுறது, பூஜை பண்ணுறது. இந்த உளுந்து வடை நைவேத்தியம் பண்ணுவார்கள். ஏனென்றால் ராகுவனுடைய தொந்தரவு இல்லாமல் இருக்கணும். உளுந்து ரா ராகுவனுடைய அதிபதி உளுந்து இல்லையா, அதனால் ராகுவனுடைய தொந்தரவு கல போகணும். ராகு தசை நடக்கிறவங்க விசேஷமாக அதை இந்த உளுந்து வடை வச்சு விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணுறது ராகு பிரீதியாக இருக்கும் என்று சொல்லி செய்வார்கள். கரும்பு அவருக்கு பிடித்தது, இச்சு இச்சு பாசம் சொல்லுவாங்க, அந்த கரும்பை வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். மாதுளம்பழம், நாவல் பழம் போன்ற பழங்களை எல்லாம் வைத்து நைவேத்தியம் செய்யலாம். பச்சைப்பயிர் சுண்டல் கூட போட்டு விநாயகருக்கு நைவேத்தியம் பண்ணலாம், சிறப்பாக இருக்கும். விநாயகர் அகவல் அன்றைக்கு படிக்கலாம். விநாயகர் அகவல் மிகச் சிறப்பானது. காலையும் மாலையும் படிக்கலாம், இல்லை மூன்று வேளையும் கூட படிக்கலாம் விநாயகர் அகவலை. அப்புறம் விநாயகருடைய ஷோடச நாமாவளிகள், சுமுகாய நமஹ, ஏகதந்தாய நமஹ, கபிலாய நமஹ பதினாறு நாமாவளி வரும். அதை படித்தாலே மிகுந்த சிறப்புடையது. அந்த லிங்க்கு கூட கொடுத்துருக்கிறேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். விநாயகருடைய பக்தி பாடல்களை எல்லாம் பாடலாம். முன்னோர்களை வழிபடுறதை கூட முதல்ல விநாயகரை வேண்டிக்கிட்டு தான் வழிபடுவாங்க. விநாயகருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றுக்கொண்டு எல்லா காரியங்களையும் வெற்றி அடையணும்னு கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது ஒரு எல்லா காரியத்துக்கும் ஒரு வேலை செய்கிறோமா, விநாயகா நமஹ ஓம் கம் கணபதையே நமஹ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆரம்பிக்கலாம். இன்றைய தினம் நீங்கள் மந்திரம் ஏதாவது சொல்லணும், நான் விநாயகருடைய அனுகிரகம் பெறணும் அப்படின்னு நினச்சா எளிமையான மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஓம் கம் கணபதையே நமஹ, ஓம் கம் கணபதையே நமஹ. இன்றைக்கு பார்த்தோம்னா களிமண்ணில் வந்து விநாயகர் செஞ்சு எங்கே பார்த்தாலும் கொடுப்பாங்க. அதையும் வாங்கி வச்சு நம்ம பூஜை பண்ணலாம். ஏன்னா களிமண் வந்து பூமியிலேருந்து எடுக்கிறது இல்லையா, பூமிகாரகன் செவ்வாயினுடைய அனுகிரகமும் கிடைக்கும், செவ்வாய் தோஷங்களெல்லாம் விலகும் விநாயகருடைய அனுகிரகத்தில். அதனால் அது சிறப்பாக செய்யலாம். அந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பிள்ளையாருக்கும் நீங்கள் சிறப்பாக பூஜைகள் பண்ணி எல்லாம் செய்யலாம். விநாயகருடைய ஆலயங்களுக்கு சென்றும் வழிபடலாம். அன்றைய தினம் வந்து எப்படியும் ஒரு தேங்காய் உங்கள் கையால் உடைச்சா ரொம்ப சிறப்பு. ஏன்னா சதுர்காய் உடைக்கிற போது அந்த வினைகளெல்லாம் சிதறி போகும். அந்த விநாயகருடைய அனுகிரகம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் அருகம்புல் மாலை சாத்துறது, அந்த தேங்காய் உடைக்கிறது இது ரொம்ப முக்கியம். அதெல்லாம் நீங்கள் விநாயகருக்கு செய்யுங்க. எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் உங்களுக்கு துணையாக இருந்து சகல சௌபாகியங்களும் தருவார். இது மாதிரி விநாயகரை மனப்பூர்வமாக வேண்டிக்கிற போது வீட்டில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வழிவகுக்கும். திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கும். விநாயகருடைய அனுகிரகம் கிடைச்சா போதும், அவருடைய ச விக்னஹரம் எல்லாத்தையும் தூள் தூளாக்கிடுவார். நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையும் விநாயகர் வந்து தூள் தூளாக்கிடுவார். அதனால் இந்த சதுர்த்தியில் விரதமாக இருந்து விநாயகர் பெருமானுடைய அனுகிரகத்தை பெற்றுக்கொண்டு சகல சௌபாகியங்களும் பெற்று சீரோடும் சிறப்போடும் நீங்கள் வாழ வேண்டும் என்று அன்போடு விநாயகரை துதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.